ம், உனக்கு அவ்ளோ ஆசையா இருந்தா ஒண்ணு பண்ணு. நீ தான் டாக்டர் மயூரின்னு இன்ட்ரடியூஸ் பண்ணிக்கிட்டு அவனை மீட் பண்ணு. நான் எப்படி இருப்பேன்னு இங்க யாருக்குமே தெரியாது. நான் இங்க கல்கியா வரல, டாக்டர் மயூரியா தான் நான் இங்க வந்திருக்கேன்.
சரி சரி, ஒரு தடவை போட்டோ அனுப்புறேன் பாரு.
ம், ஓகே. இந்த விஷயத்தெல்லாம் தலையில போட்டுக்காம நான் கிளம்பிட்டேன். லிஃப்ட்ல இருந்து இறங்கி போகும்போது யாரோ என்ன ஃபாலோ பண்ற மாதிரி தோணுச்சு. பின்னால திரும்பி பார்த்தபோது ஷாக் ஆயிட்டேன். என் பின்னாடி ஒரு குழந்தை நின்னுட்டு இருந்துச்சு. முகசாயல் வேற என் பொண்ணு மாதிரி இருந்தது. தூக்க கலக்கத்துல எழுந்து வந்திருப்பான்னு நினைச்சு சமாதானப்படுத்தினேன். மம்மி சீக்கிரமே போயிட்டு வந்துருவேன் சரியா? வரும்போது உன் ஃபேவரட் ஐஸ்கிரீம் வாங்கிட்டு வருவேன். ஓகே?
ஓகே.
உள்ள போய் சமத்தா தூங்கணும், இல்ல வீடியோ கேம் ஆடணும். ம்
ம் ஓகே.
நான் ஹோட்டல் என்ட்ரன்ஸ் கிட்ட இருக்கும்போது கௌதம் திடீர்னு பொக்கே ஓட வந்து நின்னா. இவனுக்கு எப்படி என்னோட அட்ரஸ் தெரியும்னு நான் யோசிச்சுட்டு இருக்கும்போது
ஹாய் மிஸ் பியூட்டிஃபுல், ஆ என்ன ஞாபகம் இருக்குதா? ஆக்சுவலி இன்னைக்கு என்னோட பர்த்டே. உங்களை மாதிரி அழகான பொண்ணை விட்டுட்டு என்னோட பிறந்த நாளை செலிப்ரேட் பண்ணுறதுல எனக்கு கொஞ்சம் கூட விருப்பம் இல்லை. ஆ, நீங்கள் வரீங்களா?
இவன் அதுக்காக தான் என்னை ஃபாலோ பண்ணிட்டு வந்தான்னு எனக்கு நல்லாவே தெரியும். ஆனா இதுல எனக்கு கொஞ்சம் கூட விருப்பம் இல்ல. அதே நேரத்துல என் காணாம போன குழந்தைய தேடிதான் நான் இங்க வந்தேன். இவனை கண்ட்ரோல் பண்ண அதை என்னால கண்டுபிடிக்க முடியும்னு தோணுது.
அப்படியே என் பார்ட்டிக்கு வரப்போகிற கெஸ்டோட பேரை நான் தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறேன். If you don't mind, உங்கள் பேரை நான் தெரிஞ்சுக்கலாமா? Please. My name is Gautham and your name is?
Mayuri.
கண்டிப்பாக வந்துருங்க, உங்களுக்காக வெயிட் பண்ணுவேன்.
அங்க யாரோ ஒரு பொண்ணு என் ஜூனியர் அஞ்சலி கூட சண்டை போட்டுட்டு இருந்தா. எல்லாரும் சேர்ந்து கேலி பண்ணி அந்த அப்பாவி பொண்ண நீச்சல் குளத்துல தள்ளி விட்டாங்க. தள்ளி விட்டது யாருன்னு எனக்கு அப்புறமா தான் தெரிஞ்சது. அது வேற யாரும் இல்ல, என் சித்தி பொண்ணு சந்தியா தான் அது. ஆனா அவ கௌதம் பார்ட்டில என்ன பண்ணிட்டு இருக்கா?
நான் அடுத்த வருஷமே மிஸ் தமிழ்நாடு ஆக போறேன். அதுக்கு அடுத்த வருஷம் மிஸ் இந்தியா ஆயிடுவேன். ஆனா நீ இன்னும் உங்க அக்கா தான் அழகுன்னு என்கிட்ட வாதாடுறியா?
ஆமா, நீங்க எத்தனை தடவை கேட்டாலும் கல்கி அக்கா தான் அழகு.
சரி, அப்போ நாம ஒண்ணு பண்ணலாமா? ஓட்டிங் வச்சுக்கலாம். நீங்களே பாருங்க, இந்த போட்டோல இருக்கிற கல்கி என்னை விட ரொம்ப அழகா இருக்காளா?
சந்தியா ஒரு லைட்டரை எடுத்து என் போட்டோக்கு நெருப்பு வச்சு அதை மொத்தமா எரிச்சு சாம்பலாக்குனா. என்னால இத பொறுத்துக்கவே முடியல.
சோ காய்ஸ், எல்லாரும் ஓட்டிங்க்கு ரெடியா இருக்கீங்களா? சரி சொல்லுங்க, உங்களோட ஓட்டு யாருக்கு?
சந்தியா, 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 சந்தியா.
ஐயோ பாவம், இவங்க எல்லாரோட ஓட்டும் எனக்கே விழுந்துருச்சு.
சந்தியா.
இந்த தடவையும் நீ தோத்து போயிட்ட. தோத்து போயிட்டா தண்டனை இருக்குல்ல. அழகான கல்கி அக்காவ இந்த கிளாஸ்ல கலந்து வச்சிருக்கேன். இதை இப்ப நீ குடிக்கிற. ம், இந்தா.
முன்னாடி எனக்கு நடந்த அநியாயம் வேற எந்த பொண்ணுக்கும் நடக்க கூடாதுன்னு நான் யோசிக்கிறப்ப இந்த சந்தியா எருமை அந்த பொண்ணை பாடா படுத்திட்டு இருந்தா. இதுக்கு மேல வேடிக்கை பார்க்க கூடாதுன்னு முன்னாடி வந்தேன்னா சந்தியாவை தடுத்த. சரியா சொல்லணும்னா ஓங்கி விட்ட.
Thank you. நீங்க யாரு?
வெற்றியா தோல்வியான ஆட்டம் முடியறதுக்கு முன்னாடி முடிவு பண்ண கூடாது. அந்த போட்டோல இருக்கிற கல்கி நான் தான்.
அப்போ அந்த போட்டோல இருக்கிற கல்கியே இவங்க அடையாளமே தெரியல.
நீ ஓட்டிங் முடிஞ்சதும் ஏதோ ஒன்னு சொல்லிட்டு இருந்தல்ல, தோத்தா தண்டனைன்னு. அதே தண்டனைய நான் உனக்கு தரவா? குடிக்கிறியா? சந்தியா அந்த கிளாஸ பிடுங்கி தரையில ஓங்கி அடிச்சா. பார்ட்டி சத்தத்தை தாண்டி அந்த சத்தம் பெருசா கேட்டுச்சு. என் அம்மா அப்பா காதுலயும் அது கேட்டிருக்கணும்.
இவ என்ன விட அழகா இருக்கா. கௌதம் மட்டும் இவள பார்த்தான்னா நம்ம கதை முடிஞ்சது. என்ன கழட்டி விட்டுடுவான். ஏதாவது பண்ணி ஆட்டத்தை களைச்சிடணும். ஆமா அப்பா, இந்த கல்கி பர்த்டே பார்ட்டிக்கு வந்து என்ன அசிங்கப்படுத்திட்டாப்பா. நான் ஒரு கன்சர்னுக்காக ஏன் இப்படி இழைச்சிட்டேன்னு கேட்டேன். அதுக்கு அவ கோவப்பட்டு, நான் உன்னை விட ரொம்ப அழகா இருக்கேன், உனக்கு என்ன யோகிதை இருக்கு, என்ன பத்தி பேசுறேன்னு சொல்லி எல்லார் முன்னாடி என்ன அரைஞ்சிட்டான்.
ஏன் இப்படி செய்யற கல்கி? நான் உன்னை கூப்பிட்டதுக்கு பிஸியா இருக்க, நாளைக்கு வரேன்னு சொன்ன. இப்ப கௌதமோட பார்ட்டிக்கு வந்து நம்ம குடும்பத்தை அவமானப்படுத்துறியா? இதெல்லாம் உனக்கு ஒரு பொழப்பா? முதல்ல கௌதமுக்கு டிவோர்ஸ் கொடுத்துட்டு நீ என்னமோ பண்ணி தொலை. நான் உன்னை எதுவும் கேட்க மாட்டேன்.
என் மனசுலயும் அதே தான் இருந்தது. முதல்ல இந்த கௌதம் கிட்ட இருந்து டிவோர்ஸ் வாங்கணும்.
இத்தனை வருஷமா நீ பண்ணிட்டு இருந்த எல்லா பிரச்சனையும் போதும் கல்கி. தயவு செஞ்சு இந்த டாக்குமெண்ட்ல சைன் பண்ணு.
இது என்ன டிவோர்ஸ் பேப்பர்ல சைன் பண்ண சொல்றீங்கன்னு பார்த்தா வேற ஏதோ டாக்குமெண்ட்ஸ் அட்டாச் பண்ணிருக்கீங்க.
அது என்னன்னா, நீ டைவர்ஸ் கொடுத்ததுக்கு அப்புறம் நானும் உன் சித்தியும் கௌதம நம்ம சந்தியாவுக்கு கல்யாணம் பண்ணி கொடுக்கலான்னு முடிவெடுத்திருக்கோம். ரெண்டு பேருக்கும் ஓகே தான். இன்ஃபேக்ட் சந்தியா வர கௌதம ரொம்ப லவ் பண்றா. ஆனா கௌதமோட தாத்தாக்கு ஒரு ஆசை இருக்கு. அது என்னன்னா, ஓ அம்மா வசுந்தரா உனக்கு கொடுத்த சொத்தையெல்லாம் சந்தியாவுக்கு நீ எழுதி கொடுக்கணும். எப்படி பார்த்தாலும் நீ பெரிய டாக்டர், உனக்கு இந்த சொத்தெல்லாம் ஜுஜிபி மாதிரி. நானே எல்லா டாக்குமெண்ட்டையும் ரெடி பண்ணிட்டேன். இன்ஃபேக்ட் நீ ஜஸ்ட் ஒரு சைன் போட்டா போதும்.
என் அப்பா தன்னோட சுயநலத்துக்காக இவ்ளோ கேவலமா இறங்கி போவார்னு நான் நினைச்சு கூட பார்க்கல. நடக்காது. இந்த உலகத்திலேயே அம்மாவோட ஞாபகமா எனக்கு இருக்கிற அடையாளம் இது ஒண்ணுதான். என்னோட சொத்தை நான் வேற யாருக்கும் எழுதி தர முடியாது.
ஏன் இப்படி உயிரை வாங்குற கல்கி? ஏற்கனவே கல்யாணத்துக்கு முன்னாடியே பிரெக்னன்ட் ஆகி சொந்தக்காரங்க முன்னாடி மானத்தை வாங்கினது போதாதுன்னு நினைக்கிறியா? இப்ப உன் தங்கச்சியோட எதிர்காலத்துக்காக இந்த ஒரு நல்லது கூட செய்ய மாட்ற?
என்ன நினைச்சிட்டு இருக்க கல்கி? இந்த சொத்தை நீ என் பேருக்கு எழுதி கொடுக்கலன்னா கௌதம் என்ன கல்யாணம் பண்ணிக்க மாட்டார்னு நினைச்சியா? நீ தப்பா புரிஞ்சிட்டு இருக்க. கௌதம் என்ன ரொம்ப லவ் பண்றாரு. அந்த லவ்க்காக உன்னை விட்டுட்டு என்ன கல்யாணம் பண்ணிக்க ரெடியா இருக்காரு. உன் அழகு அந்தஸ்தெல்லாம் அவருக்கு ஒரு விஷயமே இல்ல.
கரெக்டா அந்த நேரத்துல கௌதம் கார்ல வர அவன் என்னை பாத்துட கூடாதுன்னு தடுக்கிறதுக்கு விழுந்து அடிச்சு ஓடினா சந்தியா.
அவ யாரை கேட்டு இங்க வந்தா? இன்னைக்கு என்ன பார்க்க என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வந்திருக்காங்க. எதுக்கு அவளை உள்ள விட்டீங்க? ஆ? நானே அந்த பானைய வெளியே உருட்டி
கௌதம், காம் டவுன். அவ உன் முகத்தை பார்க்கவே பயந்து சாகுறான். எஸ், இத்தனை வருஷம் கழிச்சு இன்னும் குண்டாகி வந்திருக்கா. நான் அதுக்காக தான் சொல்றேன், நீ முதல்ல வா வா. இன்னைக்கு உன்னோட பர்த்டே பார்ட்டி நடக்குது. இன்னைக்கு முழுக்க நீ சந்தோஷமா இருக்கணும், அதுதான் எனக்கு முக்கியம். கௌதம் அவ டிவோர்ஸ் பேப்பர்ல சைன் பண்ணிட்டு உடனே கிளம்பி போயிடுவான். You know what, அவளை நம்ம கண்டுக்கவே கூடாது. நமக்கு அது முக்கியம் இல்ல. நான் உனக்காக கஷ்டப்பட்டு ஒரு ஸ்பெஷல் பார்ட்டி அரேஞ்ச் பண்ணிருக்கேன். Come with me. உனக்கு ஒரு ஸ்பெஷல் ட்ரிங்க் ரெடி பண்ணி தரேன். நீ உன் ஃப்ரெண்ட்ஸ் கூட இருக்கும்போது நான் உனக்கு ஒரு சர்ப்ரைஸ் கொடுப்பேன், ஓகேவா? கௌதம், கம் வித் மீ, போதும் வா.
Hey bro, it's my party. Cheers. Guys, drink up. Cheers.
நான் வந்து பார்க்கும்போது கௌதம் முழு போதையில தள்ளாடிட்டு இருந்தான். இந்த நேரத்துல நான் அவன்கிட்ட பேச்சு கொடுத்தா காணாம போன என்னோட குழந்தைய பத்தி அவன் ஏதாவது உளறுவான்னு தோணுச்சு. சரியா அவன்கிட்ட போய் பேச ட்ரை பண்ணும்போது சந்தியா வந்து என்னை தடுத்துட்டா. கௌதம் கிட்ட இருந்து இன்னும் எத்தனை நாளைக்கு சந்தியா என்ன மறைச்சு வச்சிருப்பா? கௌதம்க்கு நிஜமாவே நான் யாருன்னு தெரிஞ்சா என்ன ஆகும்? என் இன்னொரு குழந்தைய கண்டுபிடிக்கிறதுக்கு கௌதம் எனக்கு ஹெல்ப் பண்ணுவானா? யாருமே தொடாம நான் எப்படி கர்ப்பமானங்கிற அந்த அதிர்ச்சியான ரகசியத்தை நான் எப்ப தெரிஞ்சுக்க போறேன்? நான் நேரா பார்க்காமலே கௌதம் டிவோர்ஸ் கொடுத்துட்டு சந்தியாவோட வலையில விழுந்துட்டானா? சந்தியா தான் நினைச்ச விஷயத்த சாதிச்சிட்டாளா? இந்த எல்லா கேள்விகளுக்கும் விடை தெரியணும்னா இந்த பரபரப்பான பல லட்சம் பேர் கேட்டு ரசிச்ச ஆடியோ சினிமாவை pocket fm டவுன்லோட் பண்ணி இலவசமா கேளுங்க. இது Mercury Pookkal.